குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடம். திதி அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை பஞ்சமி திதி, பின்பு சஷ்டி திதி. நட்சத்திரம் காலை பத்து மணி எட்டு நிமிடம் வரை சுவாதி, பின்பு விசாகம். நாம யோகம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை துருவம், பின்பு வியாகதம். கரணம் மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை கரசேகரணம், பின்பு வணிசேகரணம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் யாரை வணங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சனி பகவானும் சூரிய பகவானும் புத பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான், மகரத்தில் அங்காரக பகவானும் சுக்கிர பகவானும். சரி, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோட சஷ்டி திதி. மகாலட்சுமி வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் இன்றைய தினம் செய்யுங்கள். நம்ம நேற்றைய தினம் பார்த்தது வதை நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு பேரு. எந்த நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் வரும் அப்படின்றத வரிசையில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. சஷ்டி திதி இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடும் இணைந்து செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஐந்து ஏலக்காய், அது கூட பச்சை கற்பூரமும் ஐந்து லவங்கமும் வச்சு கொண்டு போங்க. போகிற வேலை சிறப்பாக இருக்கும்.
சரி, வைநாசிக நட்சத்திரம்னா என்ன, வதை தாரைனா என்ன அப்படின்னா தாராபலன் பார்ப்போம் நம்ம. இப்போ சம்பத்து தாரை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாதக தாரை, சேமத்தாரை இப்படின்னு இருக்கும். மைத்திரம் பரம மைத்திரம்னு இருக்கும். அந்த வரிசையில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் என்பது சென்னை, அதாவது செவ்வாய். சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு சென்று, அதாவது இப்போ அவிட்டம்னா செவ்வாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ செவ்வாயினுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இரத்தக்காரகன், மண் சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது, யூனிஃபார்ம் அணிந்த ஒரு வேலை, மருத்துவத்துறை சார்ந்த ஒரு காரகத்துவம், சகோதர காரகத்துவம் அப்படின்லாம் சொல்லக்கூடியது செவ்வாய். அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இது என்ன செய்யும்னா உடல் சார்ந்த பிரச்சனையை கொடுக்கும். நோய், என்ன நோய் கொடுக்கும்? ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் கொடுக்கும், பிபி அதிகமாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த அவிட்ட நட்சத்திரம் வர அன்னைக்கெல்லாம் அவங்களுக்கு உடல் உபாதைகள் நிறைய இருக்கும். நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். சரி, இந்த பரணிக்கு அவிட்டம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். பூராடம் பத்தொன்பதாவது நட்சத்திரம், சரிங்களா? உத்ராடம் எத்தனாவது? இருபதாவது நட்சத்திரம். திருவோணம் இருபத்தி ஒன்று, அவிட்டம் இருபத்தி ரெண்டு. இப்படி தான் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் வேற யாருன்னா உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த நட்சத்திரத்துலேருந்து எண்ணி வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம், வதை தாரை, வதைக்க உடலை வதைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். சரி, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் வரும் நாளில் சென்னையில் உள்ள சிவன் கோவில், அந்த எங்கே இருக்கு அப்படின்னா கொளப்பாக்கத்தில் இருக்கு. அந்த கொளப்பாக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று எத்தனை தீபம் போடணும்? பரணினா எது? சுக்கிரனுடைய ஆதிக்கம். அப்போ சுக்கிரன் அப்படின்னா இருபது வருட காலம் திசை நடத்தும் இல்லைங்களா? அவிட்டம் என்பது ஏழு. அப்ப இருபத்தி ஏழு தீபத்தை ஏற்றி வந்தால் உடல் உபாதைகள் குறையும். அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாம் குறையும். இதை செஞ்சு பாருங்க, நிறைய பிரச்சனைகள் செவ்வாயால வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் இது தீர்க்கும். முதல்ல நம்ம வைநாசிக நட்சத்திரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சம்பத்து தாரை நட்சத்திரம், சாதகத்தாரை நட்சத்திரம் எது அப்படின்னு ஒன்று ஒன்றுக்கும் நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்றாந்தேதிக்கு மேலே இதெல்லாம் லைவில் கொடுக்க போகிறேன். நீங்கள் பார்த்து இது எழுதி வச்சுக்கிட்டு எந்தெந்த கோவில் சொல்கிறேனோ அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. நிறைய பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். சகோதர வழியில உதவிகரம் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். வீடு மற்றும் வாகன பழுதுகளை சரி செய்வீங்க. வியாபாரத்தில் நண்பர்களின் ஆதரவு மேம்படும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல்லாம் ஏற்படும். சமூகம் தொடர்பான செயல்பாட்டில் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு தருணம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த விஷயத்துல ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தருணம். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறிகள்லாம் நீங்கும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. முதி புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் உங்களுக்கு செலவுகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். தன வரவும் இருக்கும், செலவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட ஏழாம் எண். அதிர்ஷ்ட வெண்மை நிறத்தை பயன்படுத்தி. கிருத்திகை நட்சத்திரக்கார மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் இன்னைக்கு விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தாமதம், அதாவது எந்த ஒரு வேலை தாமதமாக இருந்ததோ அந்த வேலையெல்லாம் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். நண்பர்கள் உறுதியாக இருப்பார்கள். அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு விரிவடையும். அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பொறுமை தேவை. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் உங்களுக்கு எந்த விஷயத்தில் சிக்கல்கள் இருக்கோ அந்த சிக்கலெல்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கு.
அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பெரியோர்களின் ஆதரவு அதிகரிக்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் விலகும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, நினைத்த சில வேலையெல்லாம் கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. கவனமா இருங்க. அதே மாதிரி தாயுடன் தேவையற்ற விவாதங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். புதிய வேலைக்கான வாய்ப்பு சாதகமாகும். வியாபாரத்தில் சில சலுகையின் மூலம் லாபத்தை மேம்படுத்துவீங்க. சமூகம் தொடர்பான பணிகளில் உயர்வு உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் தாமதமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பூசம் நட்சத்திரக்கார புதிய வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். ஆயில்யம் நட்சத்திரக்கார உயர்வு உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அரசு அரசு சார்ந்த விஷயத்துல பொறுமை தேவை. எதிர்பாராத தன வரவு சிறப்பாக இருக்கும். உயர் அதிகாரி அறிமுகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். புதிய முயற்சிகளை புதிய முயற்சிகளை சூழ்நிலை அறிந்து செயல்படுத்த வேண்டியது அவசியம். நண்பர்களோட சிறு தூர பயணங்கள் சென்று வருவீங்க. விளையாட்டு சார்ந்த விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் முயற்சி நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நீல நிறத்தை பயன்படுத்தலாம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்கள் சூட்சுமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பயணங்களால் ஏற்பட்ட சோர்வுகள்லாம் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். நவீன சாதனங்கள் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வியூகங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உழைப்பிற்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். இன்றைய நாள் உங்கள் திறனெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள் எல்லாம் நீங்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் எண்ணிய எண்ணங்கள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உடலில் ஒரு விதமான சோர்வுகளெல்லாம் ஏற்பட்டு விலகும். சிந்தனையின் போக்கில் கவனம் தேவை. கனிவான பேச்சு உங்களுக்கு நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். வீடு மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களால் மாற்றமான தருணங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்டம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகளால் நீங்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, வெளி உணவுகளை இன்னைக்கு குறைத்து கொண்டால் உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும். உறவினர்களோட அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. இன்றைய நாள் செலவுகள் இருக்கும், விரைய செலவுகள் ஏற்படும், தூக்கமின்மை இருக்கும். அதனால கவனமா இருங்க. ஆவணம் தொடர்பான விஷயத்துல கவனம் தேவை. வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். பற்கள் தொடர்பான இன்னல்கள் தோன்றி மறையும். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகரிக்கும். நண்பர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் தேடல் நிறைந்த நாளாகவும் உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி நிறைந்த ஒரு நாள். அதே சமயத்தில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு தருணம். எதிர்பார்த்த சில காரியங்கள் கைகூடும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. கமிஷன் சார்ந்த பணியில் ஆதாயம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். மனதளவு புதிய நம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் கோபதாபங்கள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய இசை வடகு வடகிழக்கு திசை, அதிசய எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய காரியங்கள் எல்லாம் கைகூடும். பூராடம் நட்சத்திர ஆதாயம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர் நம்பிக்கை பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறையும். நெருக்கமான பலம் மற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேலையாட்கள் பற்றிய புரிதெல்லாம் உண்டாகும். உத்தியோகத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய முயற்சிகள்ல மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிசய மேற்கு திசை அதிசயன் ஐந்தாம் எண் அதிசயன் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் குறையக்கூடிய ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரம் புதிய சந்திப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படுங்கள். இழுபறியான வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் இருக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதாயம் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் பொறுமை தேவை. தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான தருணங்கள் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். இன்றைய நாள் பகையெல்லாம் மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதாவது எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. அதிசய இசை வடகிழக்கு திசை அதிசயன் எட்டாம் எண் அதிசய வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் உதவிகரம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரரும் மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். குழந்தைகளிடத்தில் பொறுமை தேவை. நிறை குறைகளை பற்றி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். வியாபாரம் சார்ந்த பணியில மந்தமான சூழல்லாம் உண்டாகும். மறதியால் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். எதிலும் விவேகத்தோடு செயல்படுங்கள். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு நாள். சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருங்க. அதுவும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் பொறுமையோடு எதையும் செய்ய வேண்டியது அவசியம். விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க. ஒரு சூறக்காய் விட்டுட்டு போங்க. முக்கியமான வேலையா இருந்தால் இது செய்யுங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதிசய இசை தென்கிழக்கு திசை அதிசயன் ஆறாம் எண் அதிசயன் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் குழப்பமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் பொறுமை தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வேகமா எதையும் செய்யாதீங்க, வேகமா பேசாதீங்க. விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.